வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. இப்போ வர்ற ஒன்றுமில்லாத உருப்படி இல்லாத படங்களுக்கு கிராபிக்ஸில் சண்டை போடுற கதாநாயக நடிகனுக்கெல்லாம் 100 கோடி 150 கோடி ரூபா சம்பளம் அப்படின்னு கொடுக்குறாங்க. ரசிகர் கூட்டம் இருக்கிறதால 4-5 நாளைக்கு வர்ற கூட்டத்தை வச்சு தான் இவங்க சினிமா பொழைப்ப ஓடிட்டு இருக்கு. இப்போ உச்சத்தில் இருக்கிற கதாநாயகர்களை வச்சு அவங்க நடித்து வர்ற படங்களை வச்சு அவங்க வாங்குற சம்பளத்தை வச்சு பார்க்குறப்போ சிவாஜி நடித்த கர்ணன் திருவிளையாடல் படங்களை எல்லாம் விடுங்க, இந்த கால ஹீரோயிச படமாக எடுத்துக்கிட்டா சிவந்தமன் படத்தை நினச்சி பாருங்க. அந்த படத்தில் சிவாஜி நடித்த காட்சிகளை நினச்சி பாருங்க, நடிகர்களை நினச்சி பாருங்க, பாட்டுகளை நினச்சி பாருங்க, சிவாஜியோட நடிப்பை நினச்சி பாருங்க. இப்படியெல்லாம் பார்த்தா சிவாஜிக்கு இந்த கால கணக்குப்படி 500 கோடி ரூபாய் சம்பளம் தான் கொடுக்கணும். இதே சம்பளத்தை இன்னைக்கு இருக்கிற கதாநாயகனுக்கு கொடுத்தாலும் அந்த மாதிரி நடிப்பை நாம எதிர்பார்க்க முடியுமா? நாம ஒன்றும் சும்மா சொல்லலை. சிவாஜி நடித்த சிவந்தமன் பட சீனுகளை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. புரட்சி செய்யற வீரர்களை அடக்கிறதுக்காக ஹெலிகாப்டர்ல வந்து குண்டு போடுவாங்கல்ல படத்துல. ஹெலிகாப்டர் எவ்வளவு க்ளோஸா பக்கத்துல சிவாஜியோட தலையை டச் பண்ற மாதிரி வரும். நிமிஷம் கூட இல்லை, எல்லாம் செகண்டு தான். அதுக்குள்ள தப்பிச்சாகணும். அந்த நேரத்துல என்ன தோணுச்சோ அந்த உள்ளுணர்வோ டக்குன்னு பக்கம் இருந்த குழிக்குள்ள பாஞ்சு தப்பிச்சிட்டாரு. கொஞ்சம் அசந்திருந்தா எப்படிப்பட்ட விபத்து நடந்திருக்கும். சிவாஜியோட வேல்யூ என்ன? தமிழ் சினிமாவோட பாதி வியாபாரமே சிவாஜிங்கிற ஒரே நடிகனை நம்பி ஓடிக்கிட்டு இருந்த காலகட்டம் வேற. அந்த காட்சி பூராவும் சிவாஜியோட நடிப்பை நினைச்சு பாருங்க. உணர்ச்சிகரமா அவர் பேசி நடிச்சதை பார்த்தா நரம்பெல்லாம் எப்படி துள்ளும் பாருங்க. கப்பலுக்கு வெடிகுண்டு வைக்க போற காட்சியை நினைச்சு பாருங்க. கப்பலுக்குள்ள அந்த சண்டை காட்சி எப்படிப்பட்ட ஆக்ஷன் காட்சி. சில கதாநாயகனுங்க நல்லா சண்டை போடலாம், ஆனா நடிப்போட ரசிச்சு பார்க்குற மாதிரி வருமா? அந்த படத்துல சிவாஜியோட உடலமைப்பு, அந்த பச்சை கலர் காஸ்டியூம் ட்ரெஸ்ஸுக, அருமையான ஒரிஜினல் ஹேர் ஸ்டைல்னு சிவாஜி எப்படி இருப்பார் அந்த படத்துல. கப்பல்ல அந்த சண்டை காட்சியும் நல்ல ஆக்ஷன் காட்சி வேற. இந்த சீனுல பல ஸ்டைல்ல சண்டையை முடிச்சுக்கிட்டு கடல்ல நீந்தி வர்ற காட்சியெல்லாம் எப்படி எடுத்திருப்பாங்க. ரொம்ப பரபரப்பா விறுவிறுப்பா நம்மளை பார்க்க வச்ச சீனுகளாச்சே. படத்துல ஒரு குளத்தை காட்டுவாங்க, அது செட்டிங்ஸ்னு சொன்னா நம்ப முடியுதா? எவ்வளவு நீளத்துக்கு குழிய வெட்டி அதுல எந்த அளவுக்கு தண்ணியை நிரப்பி எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருப்பாங்க. குளம் மாதிரி காமிக்கணும்னு எவ்வளவு மெனக்கெட்டு இருக்காங்க. நூற்றுக்கணக்கான லாரிகள்ல தண்ணியை கொண்டு வந்து நிரப்புனாங்களாம். இந்த செட்டிங் ஸ்டுடியோல தான் போட்டாங்களாம். ஷூட்டிங் முடியறதுக்குள்ளேயே அந்த குளம் உடஞ்சி பக்கத்து செட்டில் எல்லாம் புகுந்துக்குச்சாம். இது எவ்வளவு பெரிய சிரமத்தை கொடுத்திருக்கும். மறுபடியும் குளக்கரையை சரி பண்ணி மறுபடியும் தண்ணியை கொண்டு வந்து நிரப்பி அப்படின்னு கேட்கறதுக்கே தலை சுத்துதே. நிஜத்துல இது எவ்வளவு பெரிய தலைவலியை கொடுத்திருக்கும்.
படத்துல அந்த குளத்துல படம் பிடிக்கப்பட்ட காட்சிகளை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கும். சிவாஜி காஞ்சனாவை பரிசல உட்கார வச்சு 4-5 பேர் அந்த பரிசல தள்ளிக்கிட்டு வர மாதிரியான சீனுக, அந்த குளத்துல ஒரு சண்டை காட்சி, நம்பியாரை சுடுறதுக்காக ஒரு சின்ன ரிஹர்சல் நாடகம், இப்படி பல பல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சீனுகள் எல்லாம் அந்த குளம் சம்பந்தப்பட்ட காட்சிகள்ல இருக்கும். சிவாஜியை கைது பண்ணி ஜெயில போட்ட பின்னால அந்த ஜெயில இருந்து சிவாஜி தப்பிக்கிற மாதிரி அந்த காட்சிகளை எப்படி எடுத்திருப்பாங்க. சிவாஜி அந்த சீனில பிரமாதமான ஆக்ஷன் செஞ்சிருப்பாரு. சிறை கதவை திறந்து சிவாஜியை உள்ள அடைக்க போறப்போ சிவாஜி அந்த சிறைக்குள்ள நுழைஞ்ச வேகத்திலேயே படு ஸ்பீடா ஓடி செவுத்து மேல காலை வச்சு ஒரு ஜம்ப் அடிச்சு சடார்னு திரும்பி 2 போலீஸையும் தள்ளி சாய்ச்சிட்டு அதே வேகத்துல ஓடி டேபிள்ல குதிச்சு படுத்து அந்த டேபிள்ல இருந்த துப்பாக்கி எப்படி சிவாஜியோட கைக்கு வந்துச்சுன்னு நம்மால யோசிக்க முடியாதபடி அந்த ஷாட் அவ்வளவு ஸ்பீடா இருக்கும். டேபிள்ல உட்கார்ந்து இருக்கிற போலீஸ் அதிகாரியை அடிச்சு துப்பாக்கியை பின்னால வச்சு மிரட்டி அங்க இருக்கிற எல்லா போலீஸோட துப்பாக்கியையும் காலுக்கு பக்கத்துல வைக்க சொல்லி ஒவ்வொன்னா சிறைக்குள்ள தட்டி விடுவாரு. பாருங்க, என்ன ஒரு அட்டகாசமான சீன் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு மேல ஒரு சீனா கை துப்பாக்கியை நீட்டி சிறை அதிகாரிகளை மிரட்டுற மாதிரி வச்சுக்கிட்டு கை விலங்க நீண்ட குழல் துப்பாக்கியோட லிவரை கால் விரலை வச்சு சுட்டு கை விலங்க சிவாஜி உடைக்கிற மாதிரி சீனெல்லாம் ரொம்ப ஆக்ஷன் கிரியேட்டிவிட்டியா எடுத்திருப்பாங்க. சண்டை காட்சினா பொதுவாக மற்ற நடிகர்களை சொல்லுவாங்க. ஆனா அவங்க அந்த டயத்துல செய்யற பாடி லாங்குவேஜ், முகபாவனைகளை யாரும் சொல்லறது கிடையாது. இதுல தான் சிவாஜியோட ஆக்ஷன் பர்ஃபார்மன்ஸை நம்ம கவனிக்கணும். ஆக்ஷன் எல்லாம் செஞ்சுட்டு மூஞ்சிய மரக்கட்ட மாதிரி வச்சுக்கிட்டா அதுக்கு பேரு நடிப்பா. சிவந்த மண்ணுல இந்த சீனை பாருங்க, சிவாஜி எப்படி மிரட்டி எடுத்திருப்பாருன்னு. படத்துல எல்லா சீனிலும் சிவாஜி நடித்த நடிப்பை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அரபு சேக்கு மாதிரி வேஷம் போட்டுட்டு பட்டத்துராணி பாட்டுல நடித்த நடிப்பை பாருங்க. ரயில் குண்டு வெடிப்பு காட்சி முடிஞ்சதும் தன் மனைவியே அதுக்கு இடைஞ்சலா இருந்துட்டா அப்படின்னு நினைச்சு காஞ்சனா மேல கோபப்பட்டு அடிச்சு தள்ளுற காட்சியையும் பாருங்க. ராணுவ அதிகாரியா வர்ற அப்பாவான ரங்காராவ் கிட்ட பேசுற வசனங்களாகட்டும், இப்படி நிறைய நிறைய உயிர் துடிப்பான காட்சிகள் படம் பூராவும். இப்ப வர்ற ரொம்ப படங்கள்ல கிளைமேக்ஸ் சீனை எப்படி எடுத்து முடிக்கிறது அப்படின்னு தெரியாம அவங்க முடிச்சிருக்கிறது அவங்க எடுத்த விதத்தை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி படங்களை நடிக்கிற உச்ச நடிகர்களுக்கு தான் 100 கோடி ரூபாய், 150 கோடி ரூபாய் சம்பளமா. அப்ப சிவாஜி இந்த படத்துல நடித்த நடிப்புக்கெல்லாம் 500 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கணும்.